நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. இதோ தொடர்ந்து பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள்.
என் அருமை தாய் தமிழ் உறவுகளுக்கு பாரதியாரின் 142வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்ட தலைவணக்கம். வீழ்வேன் என்று நினைத்தாயோ, இந்த தலைப்பை நமக்கு தந்திருக்கிறார் இன்று செந்தமிழன் சீமான். பாரதியின் பிறந்த நாளை ஒட்டி இத்தலைப்பு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நினைத்து பாரதி என்ன செய்தார்? பாரதியை பற்றி பேசினாலே அது நம்பி சொன்னது போல நம்மை சங்கி என கூறிவிடுவார்கள். நீங்கள் திராவிட அங்கியை அணிந்திருப்பதால் அந்த அங்கியை கழட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கு நாங்கள் பாரதியை முன்னிறுத்துகிறோம். மக்களே, நினைத்து பாருங்க, இன்று பேச ஆரம்பிச்சிருக்கோம். பாரதிக்கு பிறந்தநாள் விழாவாம் Naam Tamilar கட்சி கொண்டாடுகிறது, கொஞ்சம் கொஞ்சமா பி டீம் போயிட்டே இருக்காங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் திராவிட அங்கியை முதலில் கழற்றுங்கள், அப்பொழுதுதான் எங்கள் பாரதி என்ற தமிழ் கவியினுடைய உண்மை முகம் தெரியும். பாரதி தமிழ் கவி என்பதை எப்படி சொல்லியிருக்கிறார் பாரதிதாசன், நம் தமிழர் பாரதிதாசன். கனக சுப்புரத்தினம் என்ற தன்னுடைய இயற்பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொள்கிற ஒரு துணிவு எம் பாட்டன் பாரதிதாசனுக்கு இருந்திருக்கிறது. அவர் சொல்லுகிறார் பாரதியை பற்றி, அவரை விட வேற யாரும் விளக்க தேவையில்லை. அவர் சொல்கிறார், அதுதான் இன்று நாம் இந்த விழாவை கொண்டாடுவதற்கான முக்கியமான காரணம். பாரதிதாசன் சொல்கிறார் பாரதியை பற்றி, தமிழின் உயிர் நிகர் தமிழ்நிலை தாண்டுதால் இமை திறவாமல் இருந்த நிலையில் தமிழகம் தமிழுக்கு ஒரு தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில், தமிழகம் ஒரு தலைவனை எண்ணி, தமிழுக்கு ஒரு தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் இலகு பாரதி புலவன் தோன்றினான். அவன் ஒரு செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவி முரசு, இந்நாட்டை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவி முரசு, படரும் சாதி படைக்கு மருந்து, மண்டும் மதங்கள் அண்டா நெருப்பு, என்னென்று சொல்வேன், என்னென்று சொல்வேன், தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் என்று. இந்த தமிழால் பாரதி தகுதி பெற்றார், பாரதியால் தமிழகம் தகுதி பெறுகிறது. ஆம் மக்களே, நாமும் இப்பொழுது தகுதி பெற வைக்க வேண்டிய ஒருவர் இருக்கிறார். இந்த மேடையிலே இந்த நேரத்திலே சொல்லியாக வேண்டும், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் இல்லை என்றால் தமிழ்நாடு தகுதியுடைய நாடாக இருக்காது. மூளை முடுக்கெல்லாம் காக்கை குருவி எங்கள் ஜாதி நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று பாரதி பாடினானே, அதை என்றோ முழங்கி விட்டார் என் சீமான். எனவே இந்த பாரதியினுடைய பிறந்த நாளிலே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய செய்தி இங்கு ஒரு செய்தியை சொல்லி நான் முடிக்கிறேன், நேரத்தின் அருமை கருதி. பெண்ணுரிமையை பற்றி பாரதி பேசியதில் ஒரு பெண்மையாக என்று நான் பேச கடமைப்பட்டிருக்கிறேன். வியாசர் எழுதிய மகாபாரதம், அதை என் பாட்டன் பாரதி பாஞ்சாலி சபதமாக மாற்றினான். வியாசர் இயற்றிய மகாபாரதத்தை என் பாட்டன் பாரதி பாஞ்சாலி சபதமாக மாற்றினான். என்ன சொல்றான் தெரியுங்களா? கேட்கிறா திரௌபதி, நாயகர் தாம் தம்மை விட்டபின் என்னை நல்க உரிமை அவர்க்கில்லை, புலை தாயத்திலே விலைப்பட்டவர் எந்த சாத்திரத்தால் என்னை தோற்றிட்டார். இதுதான் பெண்மையின் உரிமை குரல். ஏன் தருமனே, நீ தோத்துட்டடா, நீ தாயக்கட்டை உருட்டி நீயே தோத்து போயிட்ட, எந்த உரிமையால் என்ன வைத்து ஆடினா என்று கேட்டார் அல்லவா? அது 19ஆம் நூற்றாண்டின் முதல் பெண் உரிமை குரல். அடுத்து முடிக்கிறாருங்க அந்த பாஞ்சாலி சபதத்தை. பாரதியினுடைய பாரதம் அப்படின்றத பாஞ்சாலி சபதமாக்குறாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, ஓம் திரௌபதி சொல்வாள். அங்க சபையில குணம் நிறுத்திட்டான் திரௌபதிய. பாரதி பாடுறாரு பாருங்க. அந்த பாரதி பாடிய வரிகளை பாருங்கள், அதை இன்றோடு பொருத்தி பாருங்கள். ஓம் திரௌபதி சொல்வாள், ஓம் தேவி பராசக்தி ஆணை உரைத்தேன். திரௌபதி சொல்றா, பாவி துச்சாதனன் செந்நீர் அந்த பாழ் துரியோதனன் ஆக்கை ரத்தம் மேவி இரண்டும் கலந்து குழல் மீதினில் பூசி நறுணை குளித்தே சீவி குழல் முடிப்பேன் யான், இது செய்ய முன்னே முடியேன் என்றாள். திரௌபதி சபையிலே சொன்ன பாட்டுக்கு அழகான தமிழ் வரிகளை இட்டு பாரதி பேசிய வரிகள் இன்றும் பாவி துரியோதனையும் துச்சாதனையும் நாம் துகிலுரிக்க வேண்டியிருக்கிறது. அந்த வேலைகளைத்தான் Naam Tamilar கட்சி மூளை முடுக்கெல்லாம் செய்து கொண்டு வருகிறது. திராவிடம் என்ற மாயையிலே இருக்கிற நம்மை நாம் தமிழர், நாம் தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வேதம் நிறைந்த தமிழ்நாடு, எத்தனை தமிழ்நாடு, எவ்வளவு அந்த அப்படியே கொண்டு போறாரு. யாமறிந்த புலவர்களே, கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோ போல் பூமி தனியில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வரும் புகழ்ச்சி இல்லை என்று அழகாக தன்னுடைய இலக்கியங்களை அதற்கு பிறகு கம்பனையும் வள்ளுவனையும் சிலப்பதிகாரத்தையும் சொன்ன புலவர்கள் என்றால் அது பாரதிதாசனை தாண்டி வேறு யாரும் இல்லை.
பாரதியார் அப்படி ஒரு எழுச்சியை தமிழ்நாட்டிலே தந்து விட்டிருக்கிறார். அந்த கவிஞனை கூட கொஞ்சம் ஏமாந்தால் திராவிட கவிஞன் சொல்லிட்டு போயிடக்கூடாது என்ற பதிவை செய்யத்தான் நாங்கள் அவன் தமிழ் கவிஞன், அவன் முண்டாசு கவிஞன், அவன் பெண்ணுரிமை கவிஞன் என்று இங்கு சொல்ல வந்திருக்கிறோம். ஒரே செய்தி நான் முடிக்கின்றேன். எங்கேயாவது பாரதி திராவிடத்தை பத்தி சொல்லியிருக்காரான்னு பார்த்தேன், எங்கேயுமே இல்லை. ஆனா கவிதையில எங்க இல்லை, ஆனா கட்டுரையிலே ஒரு இடத்துல இருந்தது. திராவிடத்தை பத்தி சொல்லியிருக்காரு. அதை சுருக்கமா நான் சொல்லியிருக்கேன், நிறைய பேராகிராஃபா இருக்கு, நான் சுருக்கமா சொல்றேன். திராவிடம் திராவிடர் என அழைப்பவர்களை நான், யாரும் சிரிக்காதீங்க, சிரிக்கிற மாதிரி அவரே ஆயிட்டாரு. பொய் மேல கச்சேரி செய்வோர், பொய் மேல கச்சேரி செய்வோர். திராவிடம் திராவிடர் என்று அழைப்பவர்களை பொய் மேல கச்சேரி செய்பவர்கள். அடுத்து கயவர், எவ்வளவு அழகா வந்திருக்கு பாருங்க அவர் வரி வார்த்தைகள். அடுத்து இன்னொன்னு பாருங்க, போலி பெயர் புனைந்த தேச விரோதிகள். எப்படி பாருங்க, எப்படி பாருங்க, இவெல்லாம் கவிஞ, இவெல்லாம் கவிஞ. போலி பெயர் புனைந்த தேச விரோதிகள். அபாண்டமா, அடுத்து பாருங்க, அபாண்டமான அர்த்தங்கள் கற்பித்து கூறுவோர் என்றெல்லாம் தாக்குகிறார். நமக்கு முன்னாடி இருக்கிற நாம் தமிழன் மீசை கவிஞ 38 ஆண்டு வாழ்ந்து சொல்லடி சிவசக்தி என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. அப்படி ஒரு தம்பி, அப்படி ஒரு தலைவன், அப்படி ஒரு ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சிக்கு வந்துட்டான். இன்னொரு வரலாறு எழுதப்பட போகிறது, இன்னொரு வரலாறு சொல்லப்படும். அஞ்சாமை அது வேணும். அஞ்சாமை இருந்தாதான் அடங்குவான்கள். அடக்க வேண்டிய இடத்துல அடக்கக்கூடிய வல்லமை என் தம்பி சீமானுக்கு இருக்கிறது என்பதை இந்த பாரதியார் பிறந்த நாள் விழாவிலே கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அள்ளி எடுத்தனை மெல்ல விடுத்த பின் ஆயிரம் நீதி சொன்னான். இந்த கள்ள மனிதரின் உள்ளம் தெரிந்திடும் கவிதை செய்தி சொன்ன பாரதியை பற்றி இப்பொழுது தூர்வன் செல்வமணி அவர்கள். உங்கள் கரகோஷம் நீங்கள் உற்சாகமாக இருக்கிறீர்கள் என்பதை அறிவுறுத்தட்டும்.